என்னுடைய அன்பு தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள் தயாரித்து என் ஆருயிர் இளவல் பாலா அவர்கள் இயக்கத்தில் வருகிற படம் வணங்கான். அதனுடைய பாட்டு வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிற வாய்ப்பை பெற்றமைக்கு மகிழ்கிறேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். குறிப்பாக என்னுடைய தம்பி பாலா அவர்கள் தன்னுடைய திரைத்துறை பயணத்தில் 25 ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பது மிகுந்த பாராட்டுக்கும் பெருமைக்கும் உரியது. அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
அண்ணா, அல்லு அர்ஜுன் கைது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா சினிமா ஃபீல்ட்ல வந்து கிரௌட் சேர்ந்தாவே இறந்துடுறாங்க, ஒரு அரெஸ்ட் பண்றதுலாம் தேவையில்லாத விஷயம் தானே, நீங்க எப்படி பாக்குறீங்க அல்லு அர்ஜுன் கைது?
அது தேவையற்றது. நான் கூட ஒரு அறிக்கை கொடுத்து கண்டிச்சேன். அது ஒரு விபத்து. திரையரங்கு நெரிசல்ல ஒரு ரசிகை இறந்து போறதுங்கிறது ஒரு விபத்து. அதுக்கு வந்து நடிகர் எந்த வழியிலையும் பொறுப்பேற்க முடியாது. அது பொறுப்பேற்க முடியாது. இப்போ இந்த குடிச்சிட்டு செத்து போறாங்கன்னு வச்சுக்கிறோங்க, அதுக்கு அந்த டாஸ்மார்க் அந்த மது அதுக்கான துறை பொறுப்பாளர் அந்த அமைச்சர் பொறுப்பேற்று அவரை கைது பண்ணுவாங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. இது அவசியமற்றது. அதனால அல்ல வந்து இன்னைக்கு கூட செய்தி பார்த்தேன், அது 75 விழுக்காடு வரும் அந்த வசூல் மறுபடி கூடி இருக்குது அப்படின்ட்டு. அது அந்த வழியில அவரை ஏதோ அவரை அவமானப்படுத்துறதா நினைச்சு அவருக்கு வசதி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது அவசியமற்றது, அந்த கைது அவசியமற்றது.
ஏன்னா ரோஹிணி இதே மாதிரி தான் ஒருத்தர் இறந்தாங்க. ஆனா அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு எதுவுமே வந்து கேர் பண்ணாம டோட்டலாவே வந்து ரசிகர் கூட்டம் இருந்து ரைட்ஸ் முடிஞ்சு விட்டுட்டாங்க.
இல்ல இல்ல, ஒரு நடிகர் அவரால் என்ன செய்ய முடியும்? அந்த குடும்பத்துக்கு ஒரு நான் வந்து இழப்பீட்டு நிதி கொடுக்குறேன், அவரை அவங்கள வந்து அவங்களுக்கு உதவுறேங்கிறாரு, அவ்வளவுதான் ஒரு நடிகர் செய்ய முடியும்.